என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். கடந்த 10ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அந்த அறிவிப்பு வெளிவந்த பிறகு தமிழ்நாட்டில் பாமகவின் மீது மிகப்பெரிய ஒரு வன்மத்தை தமிழ்நாட்டில் உள்ள ஊடகங்கள் கக்கத் தொடங்கின. இவர்களுடைய வாய்களை எல்லாம் அடைக்கின்ற வகையில் தான் மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்று ஒரு அறிக்கையை வெளியிட்டார். தமிழ்நாட்டில் வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மகாபலிபுரத்தில் சித்திரை முழுநிலவு மாநாடு நடக்கவிருக்கிறது. இந்த மாநாட்டு குழு தலைவராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அறிவித்திருக்கிறேன். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் அனைவரும் ஒன்றிணைந்து இதுவரையில் நடந்த 20 சித்திரை முழுநிலவு மாநாடுகளையும் மிஞ்சுகின்ற அளவிற்கு மிக பிரம்மாண்டமான முறையில் இந்த மாநாடு நடக்கவிருக்கிறது. இந்த மாநாட்டினுடைய திடலில் நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன், நீங்கள் அனைவரும் அங்கு வர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த அறிக்கையில் சுட்டி காட்டியிருக்கிறார். அதே போல இந்த அறிக்கையில் இன்னொன்றையும் மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். 1988ஆம் ஆண்டு முதல் வன்னியர் சங்க மாநாடு நடத்தப்பட்டது. அந்த முதல் வன்னியர் சங்க மாநாட்டை அப்பொழுது நடத்தியவர் அப்பொழுது வன்னியர் சங்கத்தின் தலைவராக இருந்த பூதா இளங்கோவன் அவர்கள். அதன் பிறகு குருபரன் அவர்கள், அதன் பிறகு பூதா அருள்மொழி அவர்கள், அதன் பிறகு மாவீரன் குரு ஐயா அவர்கள். ஏற்கனவே நடந்து முடிந்த 20 சித்திரை முழுநிலவு மாநாடுகளில் 10 மாநாடுகளை தலைமையேற்று நடத்தியவர் மாவீரன் ஜே குரு ஐயா அவர்கள் தலைமையில தான் 10 மாநாடுகள் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது 2025ஆம் ஆண்டு நடக்கவிருக்கின்ற இந்த வன்னியர் சங்க சித்திரை முழுநிலவு மாநாடு என்பது ஏற்கனவே நடந்து முடிந்த 20 மாநாடுகளையும் மிஞ்சுகின்ற அளவிற்கு மிக பிரமாண்டமான முறையில் இந்த மாநாடு நடத்துவதற்கான அத்தனை ஏற்பாடுகளையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலைமையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு அரசியல் பிரளயம் ஏற்படும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த அறிக்கைக்கு பிறகு தமிழ்நாட்டில் உள்ள வாடகை வாய்கள் சற்று அடங்கி இருக்கிறது. ஏனென்றால் சித்திரை முழுநிலவு மாநாடு நடக்குமா ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள மிகப்பெரிய ஒரு புகைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. அந்த புகைச்சலை ஏற்படுத்தியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். ஆகையால இந்த மாநாடு எப்படியாவது தடைபட்டு விடுமா என்றெல்லாம் கணக்கு போட்டவர்கள், என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தவர்களின் வாய்கள் எல்லாம் இப்பொழுது மருத்துவர் ஐயா அவர்களே அடைத்து விட்டார். ஏன்னா பாட்டாளி குடும்பத்துக்குள்ளது சிறு பிரச்சனைகள் வரும், ஆனால் வந்த தடம் தெரியாமல் அது போய்விடும். அப்படிதான் இந்த பிரச்சனையும் தெரியாமல் போய்விட்டது. இதை எதிரிகள் வந்துட்டு கொம்பு சீவி விட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதிமுகவிற்கும் பிஜேபிக்கும் கூட்டணி உடன்படிக்கை ஏற்பட்டதற்கும் அந்த கூட்டணி மேடையிலேயே பாமகவும் தோன்றிவிடும் என்று திமுக கணக்கு போட்டதற்கும் இதை முறியடித்து மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டில் தான் தான் கிங் மேக்கர் அப்படின்னு நிரூபித்ததற்கும் பல காரணங்கள் உண்டு. அந்த காரணங்கள் எல்லாம் வந்துட்டு போக போக தெரியும். ஏன்னா மருத்துவர் ஐயா யார் என்பதை தமிழ்நாட்டு அரசியல் களம் அதை அடுத்தடுத்த கட்டங்களில் நிரூபிக்கும். ஆனால் இதுக்கு உள்ள தமிழ்நாட்டில் சில தரகர்கள் இருக்கானுங்க இல்லையா, தரகர்கள், புரோக்கர்கள். இந்த தரகர்கள் புரோக்கர்கள்லாம் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வன்மத்தை கக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது வன்மத்தை கக்குவதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கின்ற ஒரு டீம் அது. திமுகவினுடைய அவதூறு டீம் அது. அந்த டீமுடைய வேலையே பாமகவின் மீது வன்மத்தை பரப்புவதுதான். திமுகவுக்கு எதிராக தமிழ்நாட்டில் எந்த கட்சி எந்த இயக்கம் வலுவாக இருந்தாலும் அந்த இயக்கத்தை அழிப்பதும் ஒழிப்பதும் தான் திமுகவினுடைய இந்த அவதூறு டீமோட வேலை. அந்த வேலையை உடனடியாக இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு வார்த்தை செய்தியாளர் மத்தியில் பேசுனதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் இந்த ஒரு வாரமாக அதை தான் பேசிட்டு இருக்கானுங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு புது புது கதைகளை கிளப்பி விட்டுட்டு இருக்கானுங்க. சிஎன் ராமமூர்த்தி மட்டும் குறைஞ்சது 10 யூடியூப் சேனலில் போய் உட்காந்து பேட்டி கொடுத்துருக்கான். இது வரைக்கும் குறைஞ்சது 10 யூடியூப் சேனலில் உட்காந்து போய் பேட்டி கொடுத்துருக்கான். ஆனால் அத்தனை பேட்டியும் ஒரே மாதிரி இருக்குது, தடம் மாறாமல் இருக்குது. ஏன்னா அதை தாண்டி அவனால் பேச முடியாது, அதை தாண்டி இவனுங்களும் கேள்வி கேட்க முடியாது. இவனுங்களுக்கும் இந்த கேள்வியை விட்டால் வேற கேள்வி தெரியாது, அவனுக்கும் அந்த பதிலை விட்டால் வேற பதில் தெரியாது. இதுக்கு எதுக்குடா 10 சேனல் நான் கேட்குறேன்? ஒரே சேனலில் ஒரு முறை பேட்டியை கொடுத்துட்டு டெய்லி டெய்லி போட்டு விட்டு கிடங்க. வெக்கங்கட்ட பயலுங்க, உங்களுக்கு தான் மானம் ஏனோ சூடு சோனம் எதுவும் கிடையாது. அவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு அவனை கொண்டு போய் சேனலில் உட்கார வச்சுக்கிட்டு அகில இந்திய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர், அகில இந்திய அளவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் சிஎன் ராமமூர்த்தி. அந்த சிஎன் ராமமூர்த்தியை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு பாமகவை பற்றின கேள்வி கேட்குறீங்க. பாமகவுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? பாமகவை பற்றி இவனுக்கு என்ன தெரியும்? ஆனால் இவனை கொண்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு பாமகவில் நடப்பது என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறீங்க. அப்போ பாமகவுக்கு இவனை விளக்கு பிடிக்கிற வேலை செய்கிறவனா? பாமகவில் என்ன நடக்குதுன்னு இவனை விளக்கு பிடிச்சா பார்த்துட்டு இருக்கான். இவனுக்கு எப்படி பாமகவில் என்ன நடக்குதுன்னு தெரியும் சொல்லுங்க? இப்போ ஒரு ரவீந்திரன் துரைசாமி வந்துட்டு ஒரு பத்திரிகையாளர் அப்படின்ற போர்வையில் இருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான இடத்துல பல ஆண்டுகள் பயணித்தவர். பிற்காலத்தில் கட்சியிலிருந்து வெளியேறிய ரவீந்திரன் துரைசாமி வந்துட்டு பொது தளத்துக்கு வந்துட்டார். பத்திரிகை துறை அப்படின்னு ஒரு போர்வையை எடுத்து போத்திக்கிட்டு பொது தளத்துக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் எல்லாரையும் விமர்சிக்கிறேன் அப்படின்ற போர்வையில் கொஞ்சம் அதிகமாக பாமகவை விமர்சி பாமகவுக்கு அவப்பெயர்களை தேடி கொடுப்பார் அப்பப்போ. அந்த வேலையை தான் தொடர்ந்து ரவீந்திரன் துரைசாமி செய்வார். அவர் பேசுகிறத கூட நம்ம ஏற்றுக்கலாம் இல்லையா? ஏன்னா பாமகவில் பல ஆண்டுகள் பயணித்தவர். ஆனால் இவனை பாமகவினுடைய ஆரம்பத்திலே இவனை துரத்தி வச்சுட்டாங்க, இவனுடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு.
ஆனால் இன்னைக்கு வரைக்கும் இவன் அந்த காழ்ப்புணர்ச்சியில் கக்கி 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 செத்துட்டு இருக்கான். தமிழ்நாட்டில் இந்த வன்னியர்கள் வந்துட்டு முன்னேறாததற்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா இந்த சி.என். ராமமூர்த்தி போன்ற ஆட்கள் தான். அண்ணனும் வாழக்கூடாது, தம்பியும் வாழக்கூடாது, சொந்தக்காரனும் வாழக்கூடாது, பந்தக்காரனும் வாழக்கூடாது. அண்ணங்கிட்ட போனாலும் பிரச்சனை, தம்பிக்கிட்ட போனாலும் பிரச்சனை. ஆனால் மூணா நபரு இவங்க ரெண்டு பேரையும் நீ போட்டு தள்ளினா உனக்கு ஒரு அமௌண்ட்டு தரேன்னு சொன்னால் இவனுக்கு தேவை அமௌண்ட்டு தானே தவிர அண்ணன் தம்பியோ சொந்த பந்தமோ பாசமோ ஈவோ இரக்கமோ இது எல்லாம் எதுவுமே கிடையாது இவனுக்கு. இவனுக்கு தேவை தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய், குடிக்கிறதுக்கு எச்ச சாராயம், இது தவிர்த்து வேறு எதுவும் இவனுக்கு தேவையில்லை இவனை போன்ற ஆட்களுக்கு. அதனால் அவதூறுகளை பரப்பிட்டு இருக்காங்க. ஒரு சாதாரணமாக ஒரு விஷயத்தை செய்தியாளர் மத்தியில் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்கிறாரு. அந்த ஒரே ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு இதுவரைக்கும் 10 நாட்களாக குறைந்தது 10க்கும் மேற்பட்ட சேனலில் இவன் மட்டுமே அவதூறு பரப்பியிருக்கான். இவன் ஒருத்த மட்டுமே 10க்கும் மேற்பட்ட சேனலில் போய் உட்காந்துக்கிட்டு பரப்பக்கூடாத அவதூறுகளை எல்லாம் மருத்துவர் ஐயாவின் மீதும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீதும் பரப்புறான். இல்லை, சி.என். ராமமூர்த்தியால் தமிழ்நாட்டில் யாருக்கு என்ன லாபம்? அரசியல் கட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறான். அந்த அரசியல் கட்சியால் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? திமுகவுடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவு அநியாயம் நடக்குது, எத்தனை அநியாயத்தை எதிர்த்து இவன் கேள்வி கேட்டிருக்கான். பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அவதூறு பரப்புகின்ற ஒரே காரணத்தினால சி.என். ராமமூர்த்தியை எல்லா யூடியூப் சேனல்காரனும் போய் உட்காந்து பேட்டி எடுத்துகிட்டு வரான். அது ஒரே காரணத்துக்காக சி.என். ராமமூர்த்தியை இந்த யூடியூப் சேனல்காரங்க தேடுறாங்க. காரணம், தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிகாரமோ ஆட்சியோ அதிகாரமோ பெற்றுவிடக்கூடாது. அதை தடுப்பதற்கு இவனை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க அவங்க. ஆனால் இவன் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த வன்னியர் சங்கத்தையும் இந்த வன்னியர் மக்களையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டு அவங்க கிட்ட வாங்கி திங்கிறான். இப்போது ஒரு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை ரத்து செஞ்சது திமுக அரசுங்க. அந்த 10.5 விழுக்காடு ரத்து செய்ததை பற்றி இதுவரைக்கும் சி.என். ராமமூர்த்தியினுடைய குரல் என்ன? அந்த 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்காக இதுவரைக்கும் சி.என். ராமமூர்த்தி எடுத்த நடவடிக்கை என்ன? எத்தனை முறை மு.க. ஸ்டாலின் கிட்ட போயிட்டு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நீங்கள் கண்டிப்பாக சிறப்பு சட்டத்தின் மூலமாக இதை நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கானா? ஒரு நாள் நான் போய் ஒரு நாள் நான் கேள்வி எழுப்பியிருக்கானா? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்க, சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடை பிரித்து கொடுங்கன்னு அவர் தான் கேட்டுட்டு இருக்கார். ஆனால் நீ தான் வந்துட்டு சமூக நீதிக்கு மயிரை கட்டி மலையை இழுத்து வாச்சே, பல போராட்டத்துக்கு பிறகு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டு அதிமுகவுடைய ஆட்சி காலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் பெற்றுக் கொடுத்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே அதன் மீது பல வழக்குகளை தொடுத்து அதை நீதிமன்றம் வரைக்கும் எடுத்துட்டு போய் ரத்து பண்ணிட்டாங்களே. நீ எத்தனை ஆணி அதுக்காக பிடுங்கி போ சொல்லு. நீ மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் குறை சொல்லுகின்ற இதே வாயை தான் நான் கேட்குறேன். அந்த 10.5 விழுக்காடை பெறுவதற்கு நீ எடுத்த நடவடிக்கைகள் என்ன, நீ எடுத்த முயற்சிகள் என்ன, என்ன எத்தனை ஆணியை நீ பிடுங்கிருக்க அதை சொல்லு. ஒரு மயிரையும் நீ பிடுங்கல இல்லை, அதுக்காக நீ ஒரு மயிரையும் பிடுங்கலை, ஒரு வார்த்தையும் பேசல. அதுக்கப்புறம் என்னடா உனக்கு வெத்து பேச்சு இருக்கு நான் கேட்குறேன். அதுக்கப்புறம் உனக்கு என்ன வெத்து பேச்சு இருக்கு? ஓ, ஏன் நம்ம இதெல்லாம் திரும்ப திரும்ப பேச வேண்டிய ஒரு நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்னா, இந்த சி என் ராமமூர்த்தி பேசுகிற பேச்சு வந்துட்டு சிலருக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது. ஏன்னா வாய் திறந்தாலே இவன் பொய் வன்மத்தை கக்கிட்டு இருக்கான். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் வந்துட்டு இந்த திருநாய் கத்துறதெல்லாம் வந்துட்டு ஒரு பொருட்டாக எடுத்துக்காதீங்க. நம்முடைய இலக்கு ஒடுக்கப்பட்ட உரிமையற்ற மக்களின் வாழ்வியல் உரிமையை மீட்பது. அதற்காகத்தான் இந்த தியாகச் சுடர் மருத்துவர் ஐயா அவர்கள் இது நாள் வரைக்கும் அந்த போராட்டத்தினுடைய வலிமை குறையாம பார்த்துட்டு இருக்கார். அந்த போராட்டத்தினுடைய வலிமை குறைந்து விட்டது அப்படின்னு இந்த திராவிட திருடர்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, எதை வேண்டுமென்றாலும் செய்வார்கள். வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டு உரிமையற்ற மக்களின் வாழ்வியலை பறிப்பதற்கு எதை வேண்டுமென்றாலும் செய்வார்கள். ஆகையால தான் மருத்துவர் ஐயா அவர்கள் உரிமையற்ற ஒடுக்கப்பட்ட மக்களின் வீரியம் குறையாமல் அவருடைய வலிமையை தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் களத்தில். இப்பொழுது 2025ஆம் ஆண்டு மே மாதம் 11ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற வன்னியர் சங்க மாநாடு கூட இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உயிர் கொடுப்பதற்காகத்தான். ஏன்னா 12 ஆண்டுகள் ஆகிவிட்டது இந்த மாநாடு நடந்து. இந்த 12 ஆண்டுகளில் பல மக்கள் உயிர் பற்றி கிடக்கிறார்கள். அவர்களையெல்லாம் மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகையால தான் இந்த மாநாட்டை வந்துட்டு இந்த முறை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் முடிவெடுத்து அந்த முடிவை மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார். மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வன்னியர் சங்கத்தினுடைய அந்த மாநாட்டை அவருடைய தலைமையில் மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்துவதற்காக பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார். 2 நாட்களுக்கு முன்பு அந்த பூமி பூஜை போட்டதை பார்த்தோம். பந்தக்கால் நடும் அந்த விழாவை எந்த அளவிற்கு சிறப்பாக மிகப்பெரிய ஒரு மாநாடு போலேயே நடத்தி காட்டினார். மாநாடு எப்படி இருக்கும்னு எண்ணி பாருங்க. தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் இப்படி ஒரு மாநாட்டை எந்த ஒரு இயக்கமும் நடத்தியது இல்லை என்ற அளவிற்கு அந்த மாநாடு 11ஆம் தேதி மகாபலிபுரத்தில் இருக்கும். யாரும் இந்த மாநாட்டை தவற விட்டுடாதீங்க. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒரு வரலாற்று சுவடு. அது அந்த ஒரு நாள் மட்டும்தான். தவற விட்டோம்னா மீண்டும் வாழ்நாளில் கிடைக்காது.
அப்படி ஒரு அற்புதமான ஒரு மாநாட்டை பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் மிக பிரம்மாண்டமான முறையில் மகாபலிபுரத்தில் அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் கண்டிப்பாக தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் தமிழ்நாட்டில் வன்னியர்களின் வலிமையும் பாட்டாளி மக்கள் கட்சியின் வலிமையும் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அந்த மாநாடு நிரூபிக்கும். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த திராவிட திருடர்களுக்கு ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகள்.